எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று அங்கே முழங்க. போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் அன்பிற்குரிய முனைவர் ஐயா ராஜேந்திரன் அவர்களே, முன்னிலை வகிக்கிற அருமை சகோதரிகள் தமிழ் துறை தலைவர் கீதா அவர்களே, கணினி அறிவியல் துறை தலைவர் கீதா அவர்களே, மாற்றுத்திறனாளிகள் நலத்திட்ட அமைப்புடைய நிகழ்ச்சியரசர் பாபு அவர்களே, நான் வெளியிட்ட என்னுடைய கழுதகை நண்பர் தமிழ் அவர்களுடைய நூலை பெற்றிருக்கிற அன்பு கவிஞர் பிரம்மநாயகம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற தேசிய நல்லாசிரியரும் மிகச்சிறந்த கவிஞருமான மதியழகன் அவர்களே, கண்ணதாசனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் அர்ப்பணித்திருக்கிற கவிஞர் காவிரி மகேந்திரன் அவர்களே, பேராசிரியர் தமிழ் இயலன் ஐயாவுடைய ஆசிரியர் அன்பிற்குரிய பெருந்தகை ஐயா ஸ்ரீராம் அவர்களே, திருமதி கண்ணம்மாள் அவர்களே, முல்லை பண்பு ஆகியோர்களே, அருமை சகோதரர் சம்பத்குமார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் வருகிறது. கடந்த சில மாதங்களாக என்னுடைய கைதகை நண்பர், இன்றைய விழாவினுடைய நாயகர் அன்பிற்குரிய தமிழியல் அவர்கள் மாதந்தோறும் ஒரு நூல் வெளியிட வேண்டும், அதுவும் தரமான ஒரு நல்ல நூல் ஒன்றை வெளியிட வேண்டும் என்கிற ஒரு சபதத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதுவும் ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த நூலை அவர் வெளியிடுவார். அது மட்டுமல்ல, அந்த விழாவில் நான் தான் கலந்து கொள்ள வேண்டும், கொண்டு தலைமை தாங்க வேண்டும் அல்லது நூலை வெளியிட வேண்டும் என்று என்னை பணித்திருக்கிறார் என்பதை காட்டிலும் எனக்கு ஒரு மதிப்பை தந்திருக்கிறார் என்பதால் அந்த நிகழ்ச்சி எந்த ஊரில் நடந்தாலும் அந்த ஊருக்கு சென்று கலந்து கொள்வது என்பது என்னுடைய ஒரு இன்றியமையாத ஒரு பணியாக இருக்கிறது. வேறு எந்த நாட்களில் நான் நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்தாலும் நான் ஒத்துக்கொள்வேன். ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சத்தியமாக ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் இந்த நாள் என்பது தமிழீழ அவர்களுக்காக என்னால் ஒதுக்கப்பட்டிருக்கிற நாள். நண்பர் தமிழியலன் அவர்கள் எங்களால் பெரிதும் மதிக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் அவர் எல்லோரையும் மதிக்கிறவர் என்பதுதான். பொதுவாக மதிப்பு மரியாதையும் என்பது நிர்பந்தம் காரணமாக இருக்கும். ஆனால் மதிப்பு என்பதும் மரியாதை என்பதும் இயல்பாக இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கெல்லாம் உணர்த்திருக்கிறவர். எங்களுக்கெல்லாம் என்று சொல்வதை காட்டிலும் இந்த நட்பு வட்டத்திற்கும் இந்த உலகத்திற்கும் வேண்டும் என்று கருதுகின்றவர்.
அன்பிற்குரிய ஐயா தமிழியலன் அவர்கள். தமிழியலன் அவர்களுடைய பல்துறை ஆற்றல் என்பது எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அவர் இயல்பாகவே ஒரு பொறியாளர், மின்வாரிய துறையில் ஒரு பெரிய பதவியை வகித்தவர். என்றாலும் கூட இணையாக, இன்னும் சொல்ல போனால் அதனிலும் மேலாக தமிழில் ஆற்றல் பெற்றவராக அவர் விளங்குவது பாராட்டுக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நூலில் மிக சிறந்த மனிதர்கள் பலரை பற்றி மிக நல்ல கவிதைகளை அவர் தந்திருக்கிறார். இந்த கவிதைகளை எல்லாம் அவசியம் நீங்கள் பாராட்ட வேண்டும். குர்ஆனில் ஒரு அழகான ஒரு வாசகம் ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பெருமக்களை பற்றி எல்லாம் உங்களுக்கு பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மூத்த தலைமுறைகள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பின்னால் வருகிற சந்ததிக்கு நாம் சொல்ல வேண்டும். அதை இறைவன் விரும்புகிறான், அல்லாஹ் விரும்புகிறான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் செயற்கரிய பல காரியங்களை செய்து மறைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை என்பது, அவர்கள் புகழ் பெற்றிருப்பது என்பது எதற்காக என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் தேர்ந்த சில மனிதர்களை அன்பிற்குரிய தமிழர்கள் அவர்கள் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார். மாணவர் செல்வங்களே, ஒன்று சொல்ல வேண்டும். என்னுடைய கவிதைகள் அவரோடு பணியாற்றிய அவர்கள் சொல்வார்கள், வரலாறு என்பது வந்து போனவர்களின் கணக்கல்ல, ஏதேனும் இந்த உலகத்திற்கு தந்து போனவர்களின் கணக்கு என்று சொல்வார். காப்பா ரகுமான் ஐயா அவர்களை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் சொல்வார், வரலாற்றை முயன்று படிக்க வேண்டும், வரலாற்றை முயன்று படிக்க வேண்டும், முடிந்தால் வரலாறு படைக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆகவே நீங்கள் வரலாறு படிக்கிற போது வரலாறு படைக்க வேண்டும் என்கிற ஆர்வமும் உங்களுக்கு வரும். அந்த வகையில் பார்க்கிற போது இந்த நூலினுடைய பெருமக்களை பற்றி எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்கிற போது இவர்களை போல வாழ வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபடுகிற போது ஓரளவுக்கு நீங்கள் ஒன்றை சாதிப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒரு செய்தியை நான் மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த நூலை வெளியிட்டிருக்கிற தமிழர் அவர்கள் கலைஞர் அவர்களை பற்றி ஒரு அற்புதமான ஒரு கவிதை ஒன்றினை தந்திருக்கிறார்கள். அந்த கவிதையை தந்திருப்பதற்கு முன்னம் அவர் கலைஞர் விருது பெற்றிருக்கிறார் என்பதை இந்த அவையில் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். மிக அண்மையில் அமைதியாங்க மிக மிக அண்மையிலே மிக அண்மையில் சமூக நலத்துறை அமைச்சர் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அவருக்கு கலைஞர் விருது வழங்கி சிறப்பித்திருக்கிறார் என்கிற செய்தியை நான் இந்த அவையில் மகிழ்ச்சியோடு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கவிதை உறவு என்று நாங்கள் நடத்துகிற ஒரு அமைப்பினுடைய ஒரு ஊன்றுகோலாக அவர் விளங்குகிறார். அவரும் சரி, மதியழகனும் சரி, என்னுடைய இரு கரங்களாக விளங்குகிறார்கள் என்றெல்லாம் பார்க்கிற போது நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கிறவர். அவருக்கு எப்போது நேரம் கிடைக்கிறது என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு கவிஞர் ஒன்றை சொல்லுவார், செய்வதற்கு ஏதேனும் ஒரு வேலை எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். ஏதாவது ஒரு வேலை இருக்க வேண்டும். எல்லா வேலைகளையும் முடித்து விட்டேன் என்று எவன் சொல்லுகிறானோ அவன் முடித்து விட்டான் என்று பொருள். இன்னும் எனக்கு பணிகள் இருக்கின்றன, நான் தொடர்ந்து செய்வேன் என்று யார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது அன்பிற்குரிய தமிழ் ஐயா அவர்கள் எல்லா பணிகளையும் நான் நிறைவு செய்து விட்டேன், முடித்து விட்டேன் என்று அவருடைய நூறாவது பணிகள் கூட அவர் ஓய்வெடுக்க மாட்டார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. ஆகவே அவரை போல் நாம் உழைக்க வேண்டும். அவரிடத்திலிருந்து எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உழைப்பை கற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையை கற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்களை மதிக்கிற பாங்கினை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எழுதி தந்திருக்கிற அந்த வரலாற்று புத்தகத்துடைய வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அப்போது கேட்டுக்கொள்கிறேன். ஐயா மதிய மணியரசன் அவர்கள் நானும் சென்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வதில் எங்களுக்கு தூரம் ஒரு பொருட்டே அல்ல. ஆனாலும் இங்கு வந்தபோது உங்களை எல்லாம் பார்ப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமை அடைந்தது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் கவனமாக இதை கேட்க நான் வேண்டுகிறேன். அன்பு மாணவ செல்வர்களே, என்னை அறிமுகம் செய்த அன்புக்குரிய தந்தை ராஜு அவர்கள் பேசுகிற போது அப்துல் கலாம் அவர்கள் பாராட்டிய ஒரு கவிதையை சொன்னார்கள். காந்தி மீண்டும் பிறக்க வேண்டும், ஒரு நாட்டையோடு அல்ல சாட்டையோடு என்கிற ஒரு கவிதையை சொன்னார்கள் அல்லவா? இந்த கவிதையை அப்துல் கலாம் அவர்களிடம் ஒரு முறை நான் காட்டினேன். அப்துல் கலாம் அவர்கள் இந்த கவிதையை படித்துவிட்டு ஒரு செய்தியை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். இதை எதற்காக இங்கே சொல்கிறேன் என்றால், ஒரு நல்ல ரசனை என்பது பாராட்டுவது அல்ல, அதில் பங்கேற்பது என்பது மிக இன்றியமையாதது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாகவே மிக சிறந்த கவிதையை நன்றாக ஏற்பாடு எழுதியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு சென்றால் அது எல்லோரும் செய்யக்கூடிய காரியம். ஆனால் அப்துல் கலாம் அவர்களுடைய பார்வையை நாம் பார்க்க வேண்டும். அன்பு மாணவர் செல்வங்களே, அவர்களை சொன்னார், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, உங்கள் கவிதையை படித்தேன், எல்லோரும் இந்த கவிதையை பாராட்டி இருக்கிறார்கள், ஆனால் நான் பாராட்ட மாட்டேன், ஒரு குறையை சொல்வேன், நீங்கள் தவறாக கருதக்கூடாது என்று அவர் சொன்னார். என்ன என்று கேட்டபோது அவர் சொன்னார், காந்தியுடைய கையில் ராட்டை இருக்கிற வரைதான் அவர் காந்தியாக இருக்க முடியுமே தவிர அவர் கையில் சாட்டை வந்துவிட்டால் அவர் நிச்சயமாக காந்தியாக இருக்க முடியாது என்று சொன்னார். பாராட்டுவது என்பது வேறு, பங்கேற்பது என்பது வேறு. பங்கேற்பது என்று வருகிற போதுதான் நீங்கள் வேறுபட்டு காணப்படுகிறீர்கள். இன்றைக்கு அப்துல் கலாம் அவர்கள் மிக சிறந்த மனிதராக, இளைஞர்களின் தலைவராக, கனவு நாயகனாக இருப்பதற்கு காரணம் அவர் சராசரி மனிதர் என்கிற நிலைக்கு அப்பால் ஒரு அசாதாரணமான ஒரு மனிதர் என்பதை உணர்வுபடுத்துகிறார். எல்லோரும் பாராட்டுகிற ஒரு கவிதையை அவர் பாராட்டுவதற்கு பதிலாக அதில் ஒரு குறை இருக்கிறது என்று காட்டுகிறார் அல்லவா? அதுதான் பங்கேற்பது என்பது. நீங்கள் பாராட்டுகளில் ஈடுபடுவதை காட்டிலும் ஒவ்வொரு கவிதையிலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று நான் உங்களோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை சொல்லுகிற போது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. மாணவ செல்வங்களே, ஒரு சிறிய நகைச்சுவையாக கூட இது இருக்கும். ஒரு முறை அப்துல் கலாம் அவர்களை அவர்களை போல ஒரு நிகழ்ச்சியை நான் ரஹ்மான் சார் அவர்களோடு நிகழ்ச்சியை கலந்து கொண்டேன். அப்போது ஏர்வாடியில் நடந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். தீ விபத்து ஏற்பட்டது. மணந்தம் புதியவர்கள் நிறைய பேர் இறந்து போனார்கள். அன்றிலிருந்து ஏர்வாடி என்றால் ஒரு மாதிரி என்னவாகத்தான் இருக்கும். திரைப்படங்களில் கூட ஏர்வாடி என்றால் ஒரு பயிற்சி வந்து பொருள். அந்த கவிதை அரங்கத்தில் கவிதை பாடுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்கள் ராதாகிருஷ்ணன் வருகிறார், நன்றாக கவனிக்க வேண்டும் மாணவ செல்வங்களே, அடுத்து வருகிறார் ராதாகிருஷ்ணன், ஏர்வாடியிலிருந்து, யாரும் பயப்பட வேண்டாம் என்று சொன்னபோது அந்த அரங்கமே அதிர்ந்து கேலியாக கிண்டல் செய்து கைத்தட்டி கொண்டிருந்தார்கள். நான் வந்து நிற்கிறேன். வந்து நின்ற பிறகு கரவொலிகள் அதிகமாகின, விசிலடிக்கிறார்கள். உங்களை போன்ற மாணவர் செல்வங்கள் எல்லாம் ஒரு கேலியாக பார்க்கிறார்கள். அந்த கூட்டத்தில் சற்று அமைதி வந்த போது நான் சொன்னேன், ஏர்வாடியிலிருந்து வருகிறவர்களை பார்த்து பயப்பட தேவையில்லை, ஏர்வாடிக்கு போகிறவர்களை பார்த்து தான் பயப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன். ஏனென்றால் ஏர்வாடியிலிருந்து வருகிறவர்கள் நலம் பெற்று வருவார்கள், ஆனால் ஏர்வாடிக்கு போகிறவர்கள் நலம் பெற போவார்கள். அவர்களுக்கு தான் கவனமாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை சொன்னபோது இதுதான் மாறுபட்ட சிந்தனை என்று சொல்வது. எல்லோரும் பேசுவதைப் போல நாம் பேசுவது, எல்லோரும் சிந்திப்பதைப் போல நாம் சிந்திப்பது என்று இல்லாமல் நீங்கள் வேறாக சிந்திக்க வேண்டும். ஒரு மாற்று திறன் உங்களுக்கு இருப்பதைப் போல மாறாக சிந்திக்கிற ஒரு திறனை உங்களுக்கு நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய அன்பு சகோதரர் தமிழியல் அவருடைய கவிதைகள் எல்லாம் எனக்கு மிகுந்த ஒரு ஈடுபாடு உண்டு. அவருடைய கவிதை ஒன்றை நான் அடிக்கடி சொல்வேன். குழந்தைகள் சுவரில் கிறுக்கிற போது ஒன்றை சொல்வார், கிறுக்கர்களே குழந்தைகளை கிறுக்க விடுங்கள் என்று சொல்வார். குழந்தைகளை கிறுக்க விடுங்கள் கிறுக்கர்களே இந்த குழந்தைகளுக்காக வாதாடுகிற ஒரு அற்புதமான ஒரு மனிதர், மிக சிறந்த ஒரு கவிஞர். அவருக்கு வாழ்த்து சொல்வதற்கு எனக்கு பயம் இருக்கிறது, அருகதை இருக்கிறது. இன்னும் பல சிறப்புகளை அவர் பெற வேண்டும். அவருக்கு சிறப்புகளை செய்ய வேண்டிய இடங்களில் நாங்கள் இருக்கிறோம். எங்களால் ஆன உதவிகளை அவருக்கு செய்வோம். அதற்கான திறனும் அவரிடம் இருக்கிறது என்பதாக சொல்லி அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்முறை நூறாயிரம் ஆண்டு வாழ வேண்டும். அவர் வாழ்கிற காலமெல்லாம் தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்காக அவர் வாழ வேண்டும். இளைய சமுதாயத்திற்கு மிக சிறந்த செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்வதற்காக அவர் எழுத வேண்டும் என்றெல்லாம் வாழ்த்து நிறைகிறேன். நன்றி, வணக்கம்.